அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை ஆடி மாதம் முதல் நாள். ஆடி மாதத்துடைய சிறப்புகள் எல்லாமே நம்ம சேனலை பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் நாளை முதல் நாள் நம்முடைய குல தெய்வமே நம்முடைய வீடு தேடி வரத்துக்கான மிக அற்புதமான ஒரு தீப முறை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ தெய்வங்களை நம்ம வழிபட்டாலும், கோவிலுக்கு போனாலும், பரிகாரங்கள் பண்ணாலும், எங்கே போய் எத்தனை பூஜை பண்ணாலுமே நம்மளை காப்பாற்றுறது முதல்ல யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய குல தெய்வம் தாங்க. குல தெய்வம் தான் நம்மளை கூடவே இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம். மற்ற எத்தனை கோவிலுக்கு போனாலும் அந்த தெய்வத்தை வந்து அனுகிரகம் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு விஷயங்களும் செய்யவே முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குலதெய்வத்துடைய வழிபாடுகள். அப்படிப்பட்ட வழிபாடுகளை நாளைக்கு ஆடி மாதம் முதல் நாள் நம்மளால் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாட்டியும் பரவாயில்ல, நம்முடைய வீட்டிலே இருந்து அந்த குலதெய்வத்தை நினச்சி நாம் ஏற்றுகின்ற ஒரு தீபம். இந்த தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா ஆடி மாதம் முழுக்க முழுக்க ஒரு அம்மனுடைய மாதம். அம்மனுடைய அருள்ங்கிறது பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த ஒரு மாதத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருக்கோம், நம்முடைய வீட்டுக்கு வாச தெளிக்கிறதுலேருந்து வீட்டுக்குள்ளே நுழையிற அந்த வேப்பிலை கட்டுற வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம ஆன்மீக ரீதியான கருத்துக்கள் இருந்தாலும் இப்போ வந்து ஆடி மாதங்கிறது ரொம்ப காற்றடி சீசன். அப்போ ரொம்ப காற்று அடிக்க அடிக்க நம்முடைய வியாதிகளும் அதிகமாக ஆயிட்டிருக்கு. அதற்காக தான் நம்ம வந்து வேப்பிலையை வந்து நம்ம வீட்டு வாசலை வந்து நம்முடைய முன்னோர்கள் கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு கொத்து வேப்பிலை இருந்தாலே போதுமா, நம்முடைய குடும்பத்துக்கு எந்தவித வியாதியும் வராது. அப்படிங்கிறனால தான் முன்னோர்கள் முன்னாடியே இந்த சில வழிபாடுகளை எல்லாமே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வழிபாட்டு முறைகள் தான் இப்போ நம்ம வந்து அதை பின்பற்றி வந்துட்ருக்கோம். அப்படி ஆடி மாதம் முதல் நாள் நம்முடைய குல தெய்வத்துக்காக நம்முடைய வீட்டில் நம்ம ஏற்றுகின்ற ஒரு தீப வழிபாடு, அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வழக்கமாக ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லா கோவில்லையும் அபிஷேகம், பூஜைகள் இது எல்லாமே நடக்கும். எதற்காக இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டாங்கன்னா, நம்முடைய அந்த மாதம் முழுவதுமே அம்மன் வந்து நம்ம கூடவே இருந்து தங்கி நமக்கு அருள் ஆசைகள் வழங்குறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு ஆடி மாதத்தில் மட்டும் நம்ம பண்ணுற பூஜைகளாக இருக்கட்டும், நம்ம மந்திரங்களாக இருக்கட்டும், ஸ்லோகங்கள், நம்ம ஹோமங்கள் எங்கேயாச்சும் கலந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே நமக்கு ஒரு வருஷத்துக்கான நம்ம அந்த பூஜை செஞ்சதுக்கான ஒரு பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த ஆடி மாதம் முதல் நாளைக்கு இந்த ஆடி மாதம் முழுக்கவே நமக்கு வந்து எல்லா பூஜைகளும் ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம்.
அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த ஒரு தீப வழிபாடு, நம்ம வீட்டில் இருக்க கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாத்துக்குமே நமக்கு போகிறதுக்காக நம்ம அம்மனே வந்து நம்ம வீட்டில் அழைக்கிறதுக்கான ஒரு தீபம். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல் நாள் நம்ம எப்பயும் போல் அதிகாலையில் நம்ம வந்து வீட்டு வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போடுவோம் பார்த்தீங்களா? அதற்கு நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்க மாதிரி மஞ்சள் அந்த முன்னாடியே நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சு அந்த மஞ்சள் நீரால் நீங்கள் வாசல் தெளித்தாலும் பரவாயில்ல. இல்லைம்மா நாங்கள் அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா அந்த மஞ்சள் கலந்த நீரால் நீங்கள் வாசல் தெளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நிலவாசலில் ஒரு கொப்பு வேப்பிலை வைக்கணுங்க. நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது எல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு காலையில் இந்த வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு ராத்திரி வரக்குள்ளே இந்த இந்த தீபத்தை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஏற்றலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டம் இந்த ஒரு நேரத்தை தவிர ஏற்றலாம். ஏன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறதா இருக்கட்டும், நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் பிஸியான ஒரு இதில் வந்து எல்லாராலையுமே எல்லாமே செய்ய முடியாது. அதனால தான் ராகு காலம் யமகண்டம் தவிர பாக்கி இருக்க எந்த நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நில வாசலில் நம்ம மஞ்சள் போட்டெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நிலவாசலில் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு இல்லாட்டி ஒரு மூணு கொப்பு வேப்பிலை மட்டும் நல்லா பரப்பி ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் மட்டுமே விட்டால் போதும். நல்லெண்ணெய் ஊற்றி அந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கணுங்க. இதுதான் இந்த நம்ம நிலவாசலை வைக்கக்கூடிய தீபத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. அந்த விளக்கை நம்ம ஏற்றிட்டு உங்களுடைய குல தெய்வம், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் குல தெய்வத்தோட பேரை வந்து நீங்கள் மூணு தடவை சொல்லணும். மூணு தடவை சொன்னதுக்கப்புறமேட்டு நம்முடைய இஷ்ட தெய்வம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பேரையும் நீங்கள் மூன்று முறை சொல்லணும். மூன்று முறை மனசார சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம பூஜை அறையில் அம்மன் படத்துக்கு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அது அதுக்கப்புறம் நீங்கள் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நம்ம எப்பயும் போல் வீட்டுக்குள்ளே பண்ணுற பூஜைகளை பண்ணிடணும். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் பண்ண வேண்டிய அந்த தீபம் வந்து நிலவாசலை வைக்கக்கூடிய நம்முடைய கு குல தெய்வத்துக்கான அந்த ஒரு தீபம் தான். நிறைய பேருக்கு இதில் ஒரு சந்தேகம் வரும், இந்த தீபத்தை எத்தனை நாளைக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு. இந்த நிலவாசலை ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை வந்து நம்ம டெய் டெய்லி ஏற்றினாலும் விசேஷம். அப்படி எங்களால் டெய்லி ஏற்ற முடியல அப்படின்னா நீங்கள் ஆடி மாதத்தில் வர முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மனுடைய விசேஷ நாட்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, அப்போ எல்லா நாளுமே இந்த தீபத்தை ஏற்றுங்க. பக்கத்தில் இருக்க அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை டெய்லி நீங்கள் மாற்ற தேவையே இல்லை. அது உங்களுக்கு அது காயாமல் இருக்குது அப்படியே இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு கூட நீங்கள் அதே எலுமிச்சம்பழத்தை நம்ம திருப்பி உபயோகப்படுத்திக்கலாம். மூணு நாள் நாலு நாளைக்கு, ஒரு சில எலுமிச்சம்பழம் அஞ்சு நாளைக்கு கூட காயாமல் இருக்கும். அப்போ நீங்கள் எப்போ காயுதோ அப்போ மட்டும் எடுத்து மாற்றிட்டு நீங்கள் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வைக்கலாம். இந்த முறையில் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அந்த நிலவாசலை வைக்கிற தீபமும் வைக்கக்கூடிய வேப்பிலையும் எலுமிச்சம்பழ வாசமும் அப்படி பரவ பரவ உங்களுடைய வீடு தேடி நம்முடைய இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் இந்த ஆடி மாதம் முழுக்க நம்ம வீட்டிலே இருந்து நம்முடைய குடும்பத்துக்கு அருளாசியை வழங்குவார்கள்ங்கிறது ஒரு ஐதீகம். இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை நாளைய தினத்தில் நீங்கள் வந்து ஏற்றத்துக்கு மறக்கவே கூடாது. குடும்பத்தில் இருக்க எப்படிப்பட்ட சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாக்கி நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்க நம்ம குலதெய்வத்தை விட நமக்கு வேறு எந்த ஒரு தெய்வமும் நமக்கு கூடவே வராது. அதனால் நாளைய தினம் மறக்காமல் இந்த இதை பண்ணி பாருங்கள். குலதெய்வ கோவிலுக்கு நிறைய பேருக்கு ஒரு வருத்தங்கள் இருக்கும், ரொம்ப தூரத்தில் இருக்குது, எங்களால் போக முடியாது அப்படின்ட்டு. அவங்களாம் ஆத்மார்த்தமாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினாலே போதும், குலதெய்வமே ஓடி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே சரி பண்ணி நம்மை வந்து சந்தோஷமாக வாழ வைப்பாங்க. விளக்கு ஏற்றுறப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் வரும், வேப்பிலையை நம்ம டெய்லி மாற்றணுமான்னு. டெய்லி நீங்கள் வேப்பிலையை மாற்றணும். அந்த பித்தளை தட்டு, விளக்கு இது எல்லாத்தையுமே டெய்லி மாற்றணும். வேப்பிலை வந்து நம்ம ஒரு நாள் வச்ச அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பிலையை அடுத்த நாள் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல செடியில் அது மாதிரி நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லாட்டி கூட அந்த வேப்பிலை வந்து நம்ம நல்ல ல கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நல்லா நொறுங்கிரும். அதை கூட நீங்கள் சாம்பிராணி போடுறதுக்கு கூட நம்ம உபயோகம் கூட படுத்திக்கலாம். அந்த முறையில் கூட பண்ணலாம். டெய்லி விளக்கு, திரி இது எல்லாமே புதிதாக, ஏன்னா நம்ம குலதெய்வத்துக்காக ஏற்றக்கூடிய தீபம். அதனால் திரி, எண்ணெய் அந்த எல்லாமே நீங்கள் ஏற்றுறப்ப எல்லாமே புதுசாக வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு டெய்லி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குல தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இதை விட ஒரு எளிமையான தீப வழிபாட்டு முறையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருக்கவே முடியாது. பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீப வழிபாடு. அதுவும் ஆடி மாதம் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் நிச்சயம் பண்ணுங்கள். குடும்பத்துக்கு எல்லா நல்லதும் நடக்கிறதுக்கு இந்த ஒரு தீபமே போதும். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.